அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன் கிருபா. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பாக தமிழர் தாயகம் எங்கும் மிகவும் உணர்வுபூர்வமான நாட்களில் மக்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அதாவது தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தனது இன்னுயிரை ஈகம் செய்த தியாக தீபன் Thileepan ஐ தமிழர் தாயகமெங்கும் மக்கள் நினைவு கூர்ந்து வருகிறார்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் பிரதான நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதோடு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை திருகோணமலை மாவட்டத்திலிருந்தும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழர் தாயகத்தின் தலைநகர் என்று திருகோணமலை சொல்லப்பட்டாலும் இந்த பகுதியில் நினைவேந்தல் நடத்துறதுன்றது மிகவும் பாரிய சவால் மிக்க ஒன்றாக காணப்படுகிறது. ஏனென்றால் இந்த பகுதிகள் அதிகமான சிங்களமயமாக்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பகுதிகளில் இந்த மாவட்டத்தில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை துணிவுடன் சில இளைஞர்கள் செய்து வருகிறதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் தற்போது இந்த நினைவேந்தல் செய்யும் இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். உங்களால் இந்த காணொளி காட்சிகளில் பார்க்க முடியும் அந்த நினைவேந்தல் பகுதி. இது திருஞான சம்பந்தர் வீதியில் உள்ள சிவன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள இடத்தில் தான் இந்த தியாகதீபன் Thileepan நினைவேந்தலுக்கான திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக மாலை 5:15 அளவில் இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இங்கு ஒன்று கூடிய இளைஞர்கள் பூக்களை தூவி தங்களது அஞ்சலிகளை செலுத்தினதை காணக்கூடியதாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக எனக்கும் இன்றைய அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்று தியாக தீபம் Thileepan உண்ணாவிரதம் இருந்து 10வது நாள். இன்னும் 2 நாட்களில் பிரதான நிகழ்வுகள் நடைபெறப்போகுது. அதாவது 12வது நாள் தான் அவர் நீராகாரமின்றி தனது போராட்டத்தை முன்னெடுத்து தனது இன்னுயிரை ஈகம் செய்திருந்தார். அதற்கான நிகழ்வுகள் கூட திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இந்த இளையோரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. மிகவும் உணர்வு பூர்வமானதாக இருக்கும். ஆனாலும் இந்த நிகழ்வுகளில் ஆங்காங்கே ஒரு சிலோர் தனித்தனியாக நினைவேந்து விட்டு செல்கிறார்கள். இங்கு இந்த நினைவேந்தல் நிகழ்வின் போது ஒரு புலனாய்வாளரின் பிரசன்னத்தையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அவ்வாறான அச்சுறுத்தல் என்பது இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. தமிழ் மக்கள் தங்களது நினைவேந்தல் உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடுகிறார்கள். அவர்களுக்கான விடுவு என்பது இன்னும் மறுக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தோம்னா இந்த திருவுருவப்படம் திருவண்ணாமலை நகர காவல்துறையினரால் அகற்றப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட அடுத்த நாளும் அதாவது இவர்கள் தொடர்ந்தும் அதற்கான தயார்படுத்தல்களை செய்திருந்தார்கள். ஏனென்றால் இந்த பாதுகாப்பு தரப்பினர் இவ்வாறான இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள், இந்த நிழற்படங்களை அகற்றுவார்கள் என்ற தயார்படுத்தலோடு தான் இந்த இளைஞர்கள் இருந்தார்கள். அதாவது இந்த 12 நாளும் 12 திருவுருவ படங்களை தயாரித்து அதாவது அச்சிட்டு வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அடுத்த நாளே மற்றும் ஒரு திருவுருவப்படம் வைக்கப்பட்டு Thileepan உக்கான நினைவேந்தல் நிகழ்வு என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
திருகோணமலையை பொறுத்தளவில் இவ்வாறு தியாக தீபத்தின் நினைவேந்தலை துணிந்து பிசிறில்லாமல் செய்வதற்கு மிக பெரும் நெருக்கடிகள் இருப்பது உங்களுக்கு தெரியும். என்றாலும் கூட இளைஞர்கள், எமது அடுத்த சந்ததியினர் தாமாகவே முன்வந்து இந்த ஏற்பாட்டை நிகழ்த்தியிருப்பது, அதனூடாக நாங்களும் அவர்களுடன் இணைந்து செயற்படுவது என்பதுதான் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது நாள், அதாவது உண்மையிலேயே நாலாவது நாள் இந்த படம் கூட அகற்றப்பட்டது. அதன் பின்னரும் கூட நாங்கள் ஏற்கனவே 12 படங்களை அச்சிட்டு தயாராகத்தான் வைத்திருந்தோம். 12 நாட்களும் இது அகற்றப்படும். அகற்றப்பட அகற்றப்பட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படமாக நாங்கள் கொழுவி கட்டி நினைவேந்தலை நிகழ்த்துவது என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றோம். அந்த வகையில் மூன்றாவது நாள் நாங்கள் நினைவேந்தலை முடித்து சென்ற பின் இரவோடிரவாக அகற்றப்பட்ட இந்த நினைவிடம் மீண்டும் அடுத்த நாள் உருவாக்கப்பட்டு இன்று தொடர்ந்தாவது நாளாக நாங்கள் இந்த நினைவேந்தலை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம்.
மிகவும் உணர்வு பூர்வமான விடயம். Thileepan வந்து அகிம்சை வழியான போராட்டத்தை வந்து நாங்கள் அடுத்த சந்ததிக்கும் கடத்த வேணும். இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களின் போராட்டங்கள் என்றது வந்து மிகவும் மங்கி போய் அல்லது வந்து மிகவும் குறைவடைந்து விட்டதாக இருக்கிறது. ஆனாலும் கூட தமிழ் மக்களுக்குள்ள பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் கூட இந்த அடக்குமுறைகள் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது.
உண்மையிலே Thileepan முன்வைத்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் இன்றைய நிலையிலும் உண்மையாக சாஸ்வதமாக வெளித்தெரிகின்ற விடயம். அவற்றில் மிக முக்கியமானது, நாங்கள் விசேடமாக திருகோணமலை மாவட்டம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய ஆபத்து என்னவென்றால் சிங்களமயமாதல். அதற்கான காலனித்துவ வேலைகளை, நிலப்பறிப்பை SriLanka அரசாங்கம் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கின்றது. அதற்காக தன்னுடைய அனைத்து திணைக்களங்களையும் விசேடமாக பௌத்த சாசன அமைச்சு, வனவிலங்கு, வன இலாகா, கடற்பாதுகாப்பு சட்டம், கடற்பாதுகாப்புக்கான திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், விவசாய திணைக்களம் போன்ற அனைத்து திணைக்களங்களையும் ஒட்டுமொத்தமாக பயன்படுத்தி திருகோணமலையில் தற்பொழுதும் நிலப்பறிப்பு நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இன்று நாங்கள் கேள்விப்படுகிறோம், நெடுங்கேணியூடாக ஒரு குடியேற்ற நடவடிக்கை ஒன்று இறக்கக்கண்டியின் பின்புலமாக காடுகளின் ஊடாக நடைபெற்று கொண்டிருப்பதாக. இன்று அந்த விடயம் சம்பந்தமாக தகவல் திரட்டச் சென்றவர்கள் உரிய இடத்திற்கு செல்ல முடியாத சந்தர்ப்பத்திலும் கூட காடுகள் அழிக்கப்பட்டிருப்பதை அவதானித்து அதற்குரிய படங்களுடன் இன்று வந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் என்ன, அது தன்னுடைய மூலோபாயமான பௌத்த சிங்கள பேரினவாத மூலோபாயத்தை தொடர்ந்து நிகழ்த்துவதாகத்தான் இருக்கும்.
தமிழ் மக்களுக்கான சம உரிமையை பெற்று தர்றதா இந்த அரசாங்கம் சொன்னாலும் எதிர்காலத்தில் அவர்கள் எவ்வாறான சம உரிமையை இந்த தமிழ் மக்களுக்கு வழங்கப் போகிறார்கள் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. நிச்சயமாக தியாக தீபம் Thileepan எதிர்பார்ப்பு எண்ணமும் கூட அவ்வாறானதுதான். தமிழ் தாயகத்தில் உள்ள மக்கள் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய அதிகாரத்தை பெற்று தங்களது வாழ்க்கையை தொடர்ந்து முன்னெடுக்கணும் என்றுதான் அவரின் விருப்பமாயம் இருக்குது. அந்த வகையில் அவரது விருப்பங்கள் வந்து எதிர்காலத்தில் நிறைவேறதுக்கு இறைவன் பிரார்த்தனை செய்ததோட தமிழ் மக்களும் அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேணும். தொடர்ந்து மற்றொரு பதிவினூடாக சந்திக்கும் வர நான் வன்னிமைந்தன் கிருபா.